சமூக வலைதளத்தில் சீருடையில் இருக்கும் பெண் காவலர் ஒருவர் போதையில் உலரும் வீடியோ வைரலாகி வருகிறது இந்த பெண் காவலர் தமிழக காவல்துறையைச் சேர்ந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது இந்த வீடியோவில் தமிழக காவல்துறையைச் சேர்ந்த பெண் காவலர் ஒருவர் சீருடையில் காருக்குள் இருக்கிறார் அவரை டிரைவர் இருக்கையில் அமர்ந்திருக்கும் நபர் வீடியோ எடுக்கிறார் அப்போது அந்த பெண் காவலர் போதையில் இருக்கிறார் வீடியோ எடுப்பதை தெரிந்து கொண்ட அவர் முகத்தை கையால் மறைத்துள்ளார் தொடர்ந்து அந்த காவலர் மதுபானம் அருந்தும் காட்சியோடு வீடியோ முடிவடைகிறது ஒரு நிமிடம் ஏழு நொடிகள் வரை அந்த வீடியோ பதிவு உள்ளது வீடியோவில் இருவர் பேசும் ஆடியோவும் உள்ளது அதில் கொஞ்சம் குடி என்று பெண் காவலர் சொல்கிறார் அப்போது இனி குடித்தால் என்ன குடிக்கவில்லை என்றால் என்ன என்று இன்னொருவர் பேசுகிறார் やばい、あいつはもう俺がいた。このパティア。セミボダ。このハチヤ。このハチヤパティア。カプリ、カメカプリ。あい、あいつはもうこの。もう一つもあるんだよ。こんにち